ஆமா, எத்தனை ஆள் சாப்பிட வந்திருக்குன்னு எண்ணிட்டு இருக்கேன்.
இது வந்து சண்முகர் மகால் திருச்செந்தூரில். இங்கே தான் சாமி திருக்கல்யாணத்துக்காக அன்னதானம் சாப்பிட்டோம். கல்யாண சாப்பாடு போட்டாங்க. ஓகேவா?
மழை அடிச்சு நொறுக்க போகுது இன்னைக்கு. சாமிக்கு திருக்கல்யாணம்ல, மழை பெய்யாம போகாது. மேகம் எப்படி இருக்கு பாரு.
திருக்கல்யாணம் Video எடுக்க முடியல, லாஸ்ட்டில் தான் இடம் கிடச்சிது. அதனால் கிடைச்ச Video போட்டிருக்கேன்.
அண்ணே, யாராவது கேட்டால் தருவீங்களா? இந்த குங்குமத்தில் முப்பது ரூபாய்க்கு கொடுங்க. அதாவது இந்த சிமிழோட வாங்கினோம் அப்படின்னா ஐம்பது ரூபாயாம். சிமிழ் இல்லாமல் வாங்கினோம் அந்த மாதிரி தாளில் அப்படின்னா முப்பது ரூபாயாம். எப்படி சூப்பராக இருக்குல்ல? எனக்கு இந்த கலர் தான் ரொம்ப பிடிக்கும்.
சாமி வந்து நடராஜர் கோலத்தில் இருக்கார். சுப்பிரமணிய சாமி தான், ஆனால் நடராஜர் கோலத்தில் இருக்காங்க. பாருங்கள், எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள். நான் திருக்கல்யாணத்துக்கு போகும்போது ரொம்ப கூட்டம், பின்னாடி லாஸ்ட்டில் தான் இடம் கிடச்சிது. Video கிளிப் எடுக்க முடியலை. அதனால் இந்த சாமியை ஊர்வலமாக கொண்டு வர்றதெல்லாம் எடுத்திருக்கேன், பாருங்கள். ஓகேவா? திருக்கல்யாண Video மட்டும் எடுக்க முடியலை. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to மூன்றாம் பிறை சேனல்.
நான் உங்களுக்கு இன்னொரு ஆளுக்கு வாங்குவோமா?
நாங்களும்.
ஆளுங்க ஆறுதா நம்ம.